ஹாய் வணக்கம், நான் உங்கள் Sangi Kavi Ananiyar. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பார்ட் ஒன்றில் வந்து நம்ம என்ன பார்த்தோம், கரகெல்லாம் வீதி உலா வந்துச்சுல, அதை பார்த்தோம். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, பார்ட் டூவில் வந்து அது கரகம் வந்து நைட்டு எட்டு மணிக்கு மேலே கோவிலுக்கு வந்துச்சுலங்க. அது கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மனுக்கு கூழ் வார்த்தாங்க. அது அம்மனுக்கு கூழ் வார்த்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடக்குதுன்னு சொல்லி நீங்களே பாருங்க. மூணு கோவிலில் திருவிழா நடந்துச்சு இல்லைங்க. ஆனால் மூணு கோவிலுக்கு கூழ் ஊற்றாம ரெண்டு கோவிலுக்கு தான் பண்ணாங்க. அது ஃபர்ஸ்ட் கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க முத்துமாரி அம்மன் கோவில். முத்துமாரி அம்மன் கோவிலில் வந்து அது கீழே வந்து கூழ் பானையை வச்சு அவங்க வந்து சாமி கும்பிட்டு இ- ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அது என்னன்னா கல ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான முறையில் அவங்க பண்ணாங்க. நீங்களே பாருங்கள் அவங்க என்னென்ன பண்ணாங்க, எப்படி பூஜை பண்ணாங்க, எல்லாத்தையும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவங்க வந்து ஆ- ஆடு இருக்குல்லங்க, அந்த ஆடை வந்து அம்மனுக்கு வந்து பலி தராங்க. அது பலி தரதுக்கு முன்னாடி அ- அந்த ஆட்டுக்கு வந்து பூவை சுற்றி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆடை வந்து கட் பண்ணுவாங்க. அதை கட் பண்ணது நீங்கள் சின்ன பசங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்காதீங்க, ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு இவ்வளோ அவங்க பூஜை பண்ணி விபூதியை வந்து ஆட்டு மேலே தடவி அவ்வளோ பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்போது எவ்வளோ பவர் இருக்குது அந்த சாமிக்கு. அது சாமி வந்து அந்த ஆட்டுக்கடாவை வந்து பலி வாங்குறதுக்கு முன்னாடி அந்த சாமிக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணாங்க பாருங்க. சாமிக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து மற்றவங்ககிட்ட சொல்லி அவங்க வந்து அதுக்கான ஆன்சரை வந்து அந்த சாமிக்கு பண்ணாங்க. பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஆட்டுக்கடாவை வந்து இது காவத்தாவே பார்க்காங்க. அது காவத்தார வீடியோ வந்து கண்டிப்பாக நான் எடுத்து வைக்க மாட்டேன். ஏன்னா சின்ன பசங்களாம் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதுக்காக அது காவத்தார முடிச்சதுக்கப்புறம் அங்கே பாருங்க, கூழை வந்து தராங்க. அது கூழை தரது வந்து எப்படி தராங்கன்னா, தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் வந்து உடச்சிருப்பாங்கல்ல, அது தேங்காய் உடச்சி மூடியில இருந்து கூழ் வார்த்து அம்மனுக்கு தராங்க. பார்த்தீங்கன்னா அது சாமி ஆடினே இருக்கு. வாங்கி அது வாங்கி அது கூழோட மஞ்சள் தண்ணி வச்சு சாமியோட கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை கொட்டாங்குச்சி இதுல தாங்க அம்மனுக்கு கூழு தராங்க. இந்த அம்மா என்ன பண்ணுன்னா, இந்த கொட்டாங்குச்சி கூழுக்காக தான் அம்மன் வந்து ஆடி மாசத்துல ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குமா. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா பண்ணாங்க அதை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அந்த கூழை குடிக்க போறாங்க. அவரு தாங்க அந்த கோவிலில் வந்து முத்துமாரியம்மன் சாமி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அந்த அண்ணனோட மேலே தான் வந்து ஆடுமா. அதுக்கப்புறம் தான் அந்த அண்ணன் வந்து நல்லா வாக்கு சொன்னாங்க. இதுக்கப்புறம் என்ன பார்க்கணும், நம்ம இது வந்து தண்டு மாரியம்மா, து துளுக்காந்தம்மா, ரெண்டு சாமிங்க தான் இருக்கு. ஆனால் இப்போ நம்ம ஒரு சாமி மேலே தண்ணி ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, அதான் தண்டு மாரியம்மன் சாமி. அந்த சாமி என்ன பண்ணுதுன்னா, இந்த ஓலெல்லாம் இருக்குல்லங்க, அந்த ஓலெல்லாம் கீழே போட்டு அதில் வந்து அந்த சாமி வந்து தீப்பெட்டியை வச்சு நெருப்பு கொளுத்தி அதுக்கு மேலே தாங்க அந்த சாமி பண்டா போயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சாமி வந்து என்ன பண்ணுதுன்னா, அதோட அதுக்குன்னு ஒரு கோயில் இருக்குல்லங்க, அந்த கோயிலை வந்து ஒலிக்க வச்சிருந்தாங்க. அந்த சாமி வந்து அதை கரெக்டாக போய் கண்டுபிடிச்சி எடுக்குதா இல்லையான்னு சொல்லி நீங்களே இந்த வீடியோவில் பாருங்க. பார்த்தீங்கன்னா எப்படி சாமி ஆடுகினே ஆடிக்கினே பார்க்குது பாருங்க. பார்த்தீங்களா, அது தீ பண்ணத்தை மூட்டுறதுக்காக சாமிக்காக எல்லாமே ஹெல்ப் பண்ணி அந்த தீயை வந்து ஒரு வழியாக கொளுத்திட்டாங்கங்க. கொளுத்துனதுக்கப்புறம் அதை பாருங்க எவ்வளோ வேகமாக அந்த தீ பந்தம் வந்து ஏறி போகுதுன்னு சொல்லி. ஏன்னா அது வந்து காஞ்ச பனையும் ஓடை இருக்குல்லங்க, அது அது இப்போ பாருங்க அந்த துலுக்கண்டம்மா சாமியும் முத்துமாரி சாமியும் எப்படி எவ்வளோ அழகாக ஆடிக்கிட்டு அதை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஏதாவது தீய சக்திங்க கோவில் கோவிலை சுற்றி என்ன ஏதுன்னு பார்த்து எல்லாருமே ஓரம் போங்க, நான் வந்து என்னோடய ஆலயத்தை ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஓரம் போனதுக்கப்புறம் அவங்க வந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா. ஓகே, அந்த சாமிக்கு வந்து ஏதாவது ஒரு குறை இருந்தால் அது அவங்க ஊர் பொதுமக்கள்கிட்ட சொல்லி இது பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, இப்போ பாருங்க அந்த சாமி அது தீ பந்தத்தை மிதிச்சிச்சா, மிதிச்சதுக்கப்புறம் அது துலுக்கந்தம்மா வந்து ஆடிக்கினே போகுது. ஆடிக்கினே போய் அது கையில் கோழி தந்தாச்சா, அது கோழியை வந்து அது கொண்டு போகுது பாருங்க. எப்படி நடக்கிறாங்க பார்த்தீங்களா. நீங்க பாருங்க எவ்வளோ அழகா இவங்க வந்து இதாங்க அவங்க இது பண்ணாங்க பார்த்தீங்களா, அதான் இந்த மாவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாவுனா அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க அந்த மாவு. அந்த மாவு முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க அது சாமி வந்து அது கோழியை வந்து கடிச்சு கொண்டு வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முத்துமாரியம்மன் ஆலயத்தை வந்து ஒரு ஆடு வந்து பலி தந்தாங்க பார்த்தோம்ல. இப்போ வந்து இது துலுக்காந்தம்மா ஆலயத்துல இன்னொரு வந்து ஆடை வந்து பலி தராங்க. அதுக்கு பாருங்க, அதுக்கு முன்னாடி அந்த விபூதிலாம் அந்த ஆட்டுக்கு இது பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த வந்து ஆடை வந்து பலி தருவாங்க. நீங்களே பாருங்க. அந்த பலி தர அங்கிளுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த சாமி வந்து நெத்தியில விபூதி வச்சு விடுறது. பார்த்தீங்கன்னா அந்த அங்கிள் வந்து பார்க்க எவ்வளோ ஒல்லியா இருக்காரு. ஆனால் அந்த அங்கிள் வந்து ஒரே வெட்டில வந்து அந்த ஆட்டு ஆட்டுக்கும் தலையும் ரெண்டா போயிடுதுங்க. தனித்தனி பாகமாக கால் ஒரு பாகம் தலை ஒரு பாகம்னு சொல்லி போய் நீங்களே பாருங்க எப்படி போகுதுன்னுப்பா. எவ்வளோ பவர் பார்த்தீங்களா. இது கண்டிப்பாக தனி மனுஷனாக இருந்தால் அதை பண்ண முடியாது. இவருக்கு வந்து கடவுளோட பக்கத்துல இருந்து தான் அவர் பண்ணாரு தெரியுமா.
அது ஆடு ஆடு பலி தந்ததுக்கப்புறம் கோழி வந்து ரெண்டு மூணு கோழி வந்து விருப்பப்பட்ட மக்கள் வந்து வாங்கிட்டு வந்து கோவிலுக்கு தருவாங்க. அது கோவிலை தரத்துக்காக கோவிலை வெட்டி அதை வந்து கும்பச்சோறாக போடுவாங்க. அது அங்கிள் பார்த்தீங்கன்னா அதை அழகாக வெட்டிட்டாரு. அது சாமி பாருங்க, அது வெட்டின கோழியை என்ன பண்ணுதுன்னா அது ஆலயத்துக்கு முன்னாடி போடுது. அப்போதான் அந்த சாமி வந்து என்ன பார்க்கணும், ஆலயத்துக்கு முன்னாடி இருக்கிற கோழியாக பாருங்க எவ்வளோ பாருங்க துள்ளுதுங்க. சின்ன பசங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து பார்க்காதீங்க. பலி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா அது லெமன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, லெமன் எடுத்து அந்த அம்மனை சுற்றிட்டு அதை வந்து லாஸ்ட்டாக வந்து லெமனை வந்து காவு தராங்க. பாருங்க நீங்களே தராங்க பார்த்தீங்களா. காவு தந்ததுக்கப்புறம் அந்த அம்மன் என்ன பண்ணாங்கன்னா முத்து மாரியம்மன் கையில் வந்து மஞ்சள் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தாங்க அவங்க திரும்ப கூழ் பானையை வந்து இது வந்து ரெண்டாவது கூழ் பானை. இந்த கூழ் பானை யாருக்குன்னு கேட்டிங்கன்னா துலுக்காந்தம்மன் சாமிக்கு. பார்த்தீங்களா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கான கூழை வந்து வெடிச்சு கீழே வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் அந்த சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அதுக்கப்புறம் இந்த கூழை வந்து எல்லாருக்கிட்டையும் தருவாங்க. தந்து எல்லா மக்களும் குடிச்சது. அதுக்கப்புறம் என்னென்னா நள்ளிரவு ரெண்டு மணிக்கு கிளம்புற தேருங்க. அது கோயில் வாசல்கிட்ட எத்தனை மணிக்கு வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? காலையில் பத்து மணிங்க. அது கோவில் தாங்க லாஸ்ட் தெருன்னு சொல்லுவாங்க. கோவில் பக்கத்தில் இருக்கிற தெரு. அந்த கோவிலுக்கு வந்து அவங்க பத்து மணிக்கு வந்தாங்க. அந்த தேர் வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் திரும்ப எல்லாமே குடும்பத்தோட அது அம்மனுக்கு வந்து மாலை பழம் பூ எல்லாமே தந்து அபிஷேகம் அர்ச்சனை பண்ணி அந்த அம்மனை வந்து வழிபட்டு போனாங்க. அது போல் ஒவ்வொரு வீட்டையும் போய் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆச்சு. லாஸ்ட்டாக அந்த ஆலயத்துக்கு வந்து அவங்க எத்தனை மணிக்கு போனாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது தேர் வரத்துக்கு முன்னாடி அவங்க வந்து டிஜே செட் பண்ணியிருந்தாங்க. டிஜே வந்து வாசிக்க அம்மனை பற்றி பாட்டு போட போட அது தேர் வந்து பின்னாடி ஊர்வலமாக வந்துச்சு. இது காலைல பக்கம் உங்களுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் நீங்கள் நைட்டு பார்த்துருந்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க அது பார்க்கறது. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கும்பச்சோறு கும்பச்சோறு கரெக்டாக எத்தனை மணிக்கு போனாங்கன்னா காலையில் பத்து முப்பதுக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு கும்பச்சோறு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்து மாரியம்மனுக்கு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது கும்பச்சோறு தாங்க துளுக்கண்ணம்மனுக்கு. அது கும்பச்சோறு கூட அவங்க வந்து சாப்பிடல. ஒரு பெரிய கத்தி இருக்குங்க. அந்த கத்தியால் நாலாக வெட்டுறாங்க அது கும்பச்சோறை. ரெண்டு முறை வெட்டி நாலு பாகமாக ஆனதுக்கப்புறம் தான் அதை வந்து எடுத்து எல்லாமே பகிர்ந்து சாப்பிட்றாங்க. அது கும்பச்சோறு அம்மன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது யாராவது ஒருத்தர் ஒருத்தவங்க அது சாப்பாடு எடுத்திருந்தாலோ இல்லை அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தாலோ அது அம்மன் வந்து என்ன பண்ணுன்னா கரெக்டாக சொல்லுமா.
இது போல் பண்ணிட்டாங்க, எனக்கு அவங்கள வந்து நான் தண்டிப்பேன் அது போல் சொல்லாமல். இதே போல் என்ன ஆச்சுன்னா, கடந்த வருடம் வந்து ஒருத்தங்க வந்து சாப்பாடு செஞ்சுருக்காங்க கும்பம் சோறு. அதில் ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கிண்ணத்தில் வந்து சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு ரெண்டுத்தையும் எடுத்து ஒரு தனியாக வெடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அது சாமி என்ன பண்ணுச்சுன்னா ஆடிக்கினே வந்து சொல்லிச்சான். Thank.